வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து BANGLADESHல உங்களுக்கு நடக்கிறது தெரியும். பயங்கரமாக வந்து ப்ரொடெஸ்ட் நடந்தது. அதில் பயங்கர கலவரம் ஆயிட்டு இருக்கு. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது BANGLADESHல வந்து பார்த்திங்கன்னா, அதில் வந்து முதல்ல வந்து உங்களுக்கு எப்படி வந்து அது ஃப்ரீடம் கிடச்சது கொஞ்சம் கொஞ்சம் ப்ரீஃபாக பார்த்துடலாம். அதாவது ஃபஸ்ட்டு BANGLADESH வந்து இப்போ இந்தியா வந்து 1947 இருக்கிறப்ப இவங்களுக்கு ஃப்ரீடம் கிடச்சப்ப பாகிஸ்தான் தனியாக பிரிஞ்சிடுது, இந்தியா தனியாக வந்துடுது. ஆனால் வந்து BANGLADESH மட்டும் அப்போ வந்து BANGLADESHன்னு பேர் கிடையாது. அது வந்து ஈஸ்ட் பாகிஸ்தான், கிழக்கு பாகிஸ்தான் சொல்லிட்டு தான் பாகிஸ்தானோட சேர்ந்து தான் இருந்தது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து எந்த இதுவும் நிதி கிடைக்கல, அவங்களை வந்து பாகிஸ்தான் சரியாக ட்ரீட் பண்ணல, ரொம்ப கஷ்டம்னு சொல்லி தனி நாடு வேணும்னு சொல்லி ரொம்ப போராடினாங்க. போராடி எப்படியோ தனி நாடாக வாங்கணும்னு சொல்லி பண்ணுறாங்க. அப்போ வந்து இந்தியாவும் வந்து ஹெல்ப் பண்ணி அப்போ இந்திரா காந்தி அவர்கள் வந்து பிரைம் மினிஸ்டராக இருந்தார். அவங்க நம்ம மிலிட்ரி அமைச்சு போய் ஃபைட் பண்ணி பாகிஸ்தான்லேருந்து BANGLADESHஐ தனியாக பிரித்து BANGLADESHல பேர் வச்சு தனியாக ஒரு சின்ன அது ஒரு கண்ட்ரியாக ஆயிடுச்சு. அப்போ வந்து ஃபஸ்ட்டு பிரைம் மினிஸ்டர் யாருன்னா ஷேக் முஜிபுர் ரஹ்மான் தான் வந்து ஃபஸ்ட்டு பிரைம் மினிஸ்டராக இருந்தார். அவர் என்ன பண்ணார், 1971 இங்கே இது நடந்தது. 1971 என்ன பண்ணார், அதுக்கப்புறம் அவர் வந்து இது மாதிரி இந்த போரில் வந்து ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ்லாம் இருப்பாங்களே, அந்த சுதந்திரம் கிடைக்கிறதுக்காக நிறைய பேர் வந்து ஃபைட் பண்ணியிருப்பாங்க. அதில் வந்து அவங்களுக்குலாம் வந்து தனியாக அதை பண்ணணும்னு சொல்லிட்டு 30% வேலை வாய்ப்புல வந்து கவர்மெண்ட் வேலை வாய்ப்புலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து அவருக்கு வந்து 30% வந்து அவங்க அலாட் பண்ணிட்டார். அவங்க வந்து 30% வந்து ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸு அவங்க ஃபேமிலிக்கே அப்படின்னு சொல்லி அவங்க குடும்பத்துக்குன்னு சொல்லி அலாட் பண்ணிட்டாரு. அது மாதிரி தான் நடைமுறையில் இருந்து அது வந்து 72ல் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. அது மாதிரி இருந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, அப்புறம் அதுக்கு அவர் இறந்ததுக்கப்புறம் ஒவ்வொரு பிரைம் மினிஸ்டராக வந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க பொண்ணு வந்து இப்போ வந்து 2009லேருந்து இப்போ வரைக்கும் வந்து அவங்க பிரைம் மினிஸ்டராக வந்து ஷேக் ஹசீனா வந்து இப்போ பிரைம் மினிஸ்டராக இருந்துட்டு இருக்காங்க. நடுவில் வந்து ஒரு தடவை 99லேருந்து 96லேருந்து 2001 வரைக்கும் ஒரு தடவை இருந்தாங்க பிரைம் மினிஸ்டராக. அதுக்கப்புறம் இப்போ வந்து 2009லேருந்து இப்போ அவங்க ஷேக் ஹசீனா வந்து பிரைம் மினிஸ்டராக இருந்திருக்காங்க. அவங்க வந்து ஷேக் முஜிபுர் ரஹ்மானோட பொண்ணு அவங்க இருந்துட்டு இருக்காங்க. இவங்க என்ன பண்ணாங்கன்னா 2018ல் என்ன பண்ணாங்கன்னா, இவங்களோட கட்சி பேர் என்ன, அவாமி லீக்குங்கிறது இவங்க கட்சியோட பேர். இவங்க என்ன பண்ணாங்கன்னா 2018ல் அந்த 30% வந்து அதாவது ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ்க்கு குடும்பத்துக்குன்னு சொல்லி அலாட் பண்ணியிருந்தாங்களா, அதோடு சேர்த்து இன்னும் கொஞ்சம் மாடிஃபை பண்ணாங்க. என்ன பண்ணாங்கன்னா அதில் வந்து 10% வந்து விமனுக்கு, பெண்களுக்கு 10%, அப்புறம் பின்தங்கிய அண்டர் டெவலப் டிஸ்ட்ரிக்ஸ்ன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு 10%, அப்புறம் சிறுபான்மையினர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு 5%, டிசேபிள்டு பர்சன் சொல்லி 1% போட்டு மொத்தம் 56% ரிசர்வ்டு. இது இந்தந்த இவங்களுக்குன்னு சொல்லி இத்தனை பிரித்து மொத்தம் 56% வந்து இவங்க ரிசர்வ்டாக இவங்க உங்களுக்குலாம் உண்டு. பொதுவாக இருக்கிறவங்களுக்கு மெரிட் பேசிஸில் கொடுக்கறதுக்கு வந்து 44% சொல்லி 2018ல் வந்து பண்ணாங்க, சட்டம் கொண்டு வந்தாங்க. இதுக்கு வந்து ரொம்ப எதிர்ப்பாயிடுச்சு. ஏன்னா இது மாதிரி 56% போயிடுச்சுன்னா 44ல் வச்சுட்டு நல்லா படித்து வேலையில் மொத்தம் வந்து 17 கோடி பேர் இருக்கிறாங்க BANGLADESHல. அப்படிங்கிறப்ப பாக்கி இதை வச்சுட்டு அவ்வளோ பேருக்கு எப்படி வேலை வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்லி ரொம்ப வந்து எல்லாரும் ரொம்ப கொஞ்சம் போராட்டம் எதிர்ப்புலாம் நிறைய கிளம்பினோடனே என்ன பண்ணாங்க, அவங்க ஹசீனா வந்து அந்த 30% வந்து ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ்க்கு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. மற்றதெல்லாம் அப்படி இருக்க சொல்லிட்டு அதை மட்டும் கேன்சல் பண்ணிட்டாங்க. ஸோ இப்படி இருக்க சமயத்தில் 2021ல வந்து என்னாச்சுன்னா, அதுக்கப்புறம் இவங்க 2021ல வந்து என்னென்னா, இதை வந்து ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் வீட்டிலலாம் கேஸ் போட்டாங்க ஹைகோர்ட்டில். கேஸ் போட்டு இல்லை எங்களுக்கு 30% வேணும்னு சொல்லி கேஸ் போட்டோன்னே அதோட தீர்ப்பு எப்படின்னா இப்போ தான் ஃபஸ்ட் அன்னைக்கு வந்திருக்குது. வந்து இது மாதிரி இல்லை அவங்க வந்து கேன்சல் பண்ணது கிடையாது, அதே மாதிரி 30% வந்து ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் ஃபேமிலிக்கு தான் அப்படின்னு சொல்லி ஹைகோர்ட்டு தீர்ப்பு சொல்லிடுச்சு. ஸோ அப்போ பழையபடி என்னென்னா எல்லாமே சேர்த்து 56% வந்து எல்லாருக்கும் போயிடும் ரிசர்வ்டு, பாக்கி 44% தான் மற்ற மெரிட்டில் வரவங்களுக்கு சொல்லி ஆயிடுச்சு. இது வந்து ரொம்ப வந்து படித்த, ஏன்னா அவ்வளோ பேர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து அது வந்து 1.8 க்ரோஸுக்கு மேலே வந்து வேலை இல்லாமல் இருக்கிறாங்க. படிச்சுட்டு யூனிவர்சிட்டியில் படிச்சுட்டு வேலை இல்லாமல் அவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து இவங்க யூனிவர்சிட்டியில் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கவங்க விட கம்மியாக படித்தவங்க வேலை பார்க்குறாங்க. ஏன்னா ரிசர்வேஷனில் வந்து அவங்க வேலை பார்க்குறாங்க, ஆனால் இவங்களுக்கு வந்து இடம் கிடைக்கல. ஸோ அவங்களுக்கு வந்து எவ்வளோ இதாக இருக்கும் பாருங்க. அதே மாதிரி வந்து இவங்க இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, இது மாதிரி ரிசர்வேஷன் இப்படிலாம் கொண்டு வந்தது, ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ்க்கு எல்லாம் கொண்டு வந்ததுலாம் என்ன காரணம், இவங்க அவாமி லீக் கட்சி இருக்கு பார்த்தீங்களா, ஷேக் ஹசீனாவோட கட்சி இருக்கு பார்த்தீங்களா, அதில் இருக்கிறவங்களுக்கு வந்து அவங்க தான் நல்லா அனுபவிக்கிறாங்க. இந்தந்த ஃபெசிலிட்டிலாம் வந்து அங்கே இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க மினிஸ்ட்ரியில் இருக்காங்களா, அவங்களுக்கு தான் சூட் ஆகுது, அவங்களுக்கு தகுந்தாப்புல சட்டம் போட்டு அது மூலியமா அவங்க தான் எல்லாம் பணம் சம்பாதிக்கிறது, வேலை அனுபவிக்கிறது எல்லாமே அவங்களுக்கு தான். ஸோ சட்டம் வந்ததே அவங்களுக்காக தான் சொல்லி மக்கள்லாம் குற்றச்சாட்டு வச்சாங்க. இதில் ஊழல் வேற நிறைய பெருகிடுச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப கோவப்பட்டு என்ன பண்ணாங்க, இப்போ கோர்ட்டில் வேற இப்படி தீர்ப்பு வந்தோடனே எல்லாம் பண்ணால் ப்ரொடெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்டூடெண்ட்ஸ்லாம் என்ன பண்ணாங்க, இது பண்ண மறியல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது வந்து அமைதியான முறையில் தாங்க 2 வாரமாக நடந்துகிட்டே இருந்தது. எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவங்களுக்கு வேணும்னு சொல்லி கேட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, அதில் வந்து எப்படின்னா அந்த சத்ரா லீக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாணவர் அமைப்பு இருக்குது. மாணவர் அமைப்புனா அந்த கவர்மெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அவாமி லீக்குன்னு சொல்லிட்டு கட்சி இருக்குது பார்த்தீங்களா, ஹசீனாவோட கட்சி. அதை சேர்ந்த வந்து ஒரு இளைஞர் அணின்னு வச்சுங்களேன், ஒரு படித்த மாணவர் அணி, இளைஞர் அணின்னு வச்சுக்கலாம். அவங்களும் அப்புறம் அந்த போலீஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களும் சேர்ந்து தான் இதை வந்து கலவரமாக தூண்டுனது அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸ்லாம் அமைதியாக இருக்க சமயத்தில் இது மாதிரி வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு தான் இருந்துக்கிறாங்க. அப்போ இவங்க தான் போயிட்டு ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணுறதுனால காலேஜெல்லாம் க்ளோஸ் பண்ணணும், உடனே காலேஜ்லேருந்து எல்லாம் ஹாஸ்டல்லேருந்து வெக்கேட் பண்ணுங்கன்னு சொல்லி எல்லாரையும் வலுக்கட்டாயமாக வெளில அனுப்பிட்டு இவங்க வந்து அங்கேருந்து தூரமாக வந்து செங்கல் கல் இதெல்லாம் மேலே விட்டு எரிஞ்சு அடிபட்டு நிறைய பேருக்கு அடிபட்டுருச்சு. இது மாதிரி மாறி கலவரம் மாற ஆரம்பிச்சுன்னா அப்போ என்ன பண்ணுவாங்க ஸ்டூடெண்ட்ஸும் அவங்களும் தற்காத்து கொள்றதுக்கு அவங்களும் திரும்ப ஆரம்பிச்சு பயங்கரமாக கலவரமாக போய் பஸ்ஸை எரிச்சு அதை எரிச்சு பயங்கரமாக இப்படி போயிட்டு இருக்கு, எக்கச்சக்கமாக ஆகிட்டு போகுது. இது வந்து ஆரம்பம் வந்து இப்படி தான் சொல்கிறாங்க. இவங்க வந்து அமைதியாக, ஏன்னா 2 வாரமாக அமைதியாக தான் இவங்க போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் இவங்க இப்படி பண்ண ஆரம்பிச்சோன்னு தான் ரொம்ப மோசமாக போயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் வந்து டெலிவிஷனில் வந்து அவங்க பிரைம் மினிஸ்டர் வந்து பேசியிருக்கிறாங்க. பேசப்ப என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, பேச்சுவார்த்தைக்கு கூப்பிடல. கூப்பிடாம என்ன அதுக்கு நடுவில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இது மாதிரி ஹைகோர்ட்டில் வந்து அந்த 30% வந்து ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் ஃபேமிலிக்கு உண்டுங்கிறத உண்டு அப்படின்னு சொன்னதை எதிர்த்து ஸ்டூடெண்ட் சைட்லேருந்து 2 பேர் கேஸ் போட்டாங்க. எப்படி சுப்ரீம் கோர்ட்டில் போட்டாங்க. அதெல்லாம் கேன்சல் பண்ணணும், அதாவது சிறுபான்மையினருக்கு ஒரு 5%, அந்த டிசேபிள்டு பர்சனுக்கு ஒரு பர்சன், அதை மட்டும் வச்சுட்டு மற்ற எல்லாம் ஃபுல்லாக வந்து பொதுவில் வைக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க கேஸ் போட்டிருக்காங்க. ஸோ சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் நடந்துட்டுருக்கு. அப்போ வந்து டிவியில் வந்து கவர்மெண்ட் சேனலில் வந்து அவங்க பிரைம் மினிஸ்டர் ஷேக் ஹசீனா வந்து பேசுகிறாங்க. பேசுகிறப்ப பேச்சுவார்த்தைக்கெல்லாம் கூப்பிடாம சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் இருக்குது, அதில் உங்களுக்கு வந்து நல்ல தீர்ப்பாக தான் வரும், அதில் நீங்கள் யாரும் வந்து இப்போ கலவரம்லாம் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்க. சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, இது மாதிரி வந்து ரொம்ப வந்து இவங்க இது மாதிரிலாம் பேசுகிறாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து ரசாக்கஸ் அப்படின்றாங்க. அதாவது வந்து பாகிஸ்தான் இராணுவத்துக்கு துணை போனவங்க அப்படிங்கிற மாதிரி இந்த கலவரம்லாம் பண்ணுறவங்களா ரசாக்கஸ் அப்படின்னு சொல்லி அப்போ கலவரம் நடந்துட்டு இருக்கு. ஸோ அவங்களாம் வந்து கலவரம் வேண்டாம், நான் பேச்சுவார்த்தை வரேன்னு சொல்லாமல் கோர்ட்டில் இருக்குது நிலுவையில் எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. உலகமே எல்லாமே எதிர்பார்த்து இவங்க வந்து சமாதானம் பண்ணி இந்த கலவரத்தை பேசி அடக்கிடுவாங்கன்னு எதிர்பார்த்தப்ப படத்தில் ஒன்றுமே நடக்கல. இவங்க இது மாதிரி சொல்லிட்டு இன்னொன்று சொல்லிட்டாங்க, இவங்க மாதிரி ரொம்ப கலவரம் பண்ணுறாங்களா ரசாகஸ் அப்படின்ட்டாங்க. அதாவது வந்து பாகிஸ்தான் இராணுவம் இருக்கு பார்த்தீங்களா, அதில் வந்து அவங்களுக்கு துணை போனவங்க அப்படிங்கிற மாதிரி வார்த்தையை விட்டாங்க. ஸோ ரொம்ப கலவரம் வெடிச்சு அந்த டிவி ஸ்டேஷன்லாம் அடித்து நொறுக்கி எல்லாத்தையும் பண்ணிட்டு அவ்வளோ எல்லாம். அப்புறம் ஜெயில் வேற, ஜெயிலை வேற போய் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஜெயிலை உடச்சி அதாவது கைதிகள்லாம் தப்பிச்சு போய் இது ரொம்ப கலவரமாக மாறிட்டே போகுது, பயங்கரமாக ஆயிடுச்சு. இதுக்கு நடுவில் வந்து இந்த வேலையில்லா திண்டத்தை பற்றி ஒரு சில விஷயம் பார்க்கலாம் நம்ம. அதில் எப்படின்னா, அதாவது வந்து உங்களுக்கு வந்து இங்கே வந்து எப்படின்னா ரெடி டு வேர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெடி டு வேர்னு சொல்லிட்டு க்ளோத்ஸை வந்து தயார் பண்ணி குளோபல் மார்க்கெட்டில் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. இங்கே எங்கள் டெக்ஸ்டைல் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு இங்கே BANGLADESHில். அவ்வளோ வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட 40 லட்சத்துக்கு அதிகமானவங்க வந்து வேலை பார்க்குறாங்க அந்த இதில். அது வேலை பார்க்குறதுல வந்து பாதி பேர் வந்து பெண்கள், புரியுதுங்களா? ஆனால் வந்து டிகிரி வாங்கின யங்ஸ்டர்ஸ்க்கு வேலை கிடைக்கல. ஸோ அவங்களாம் எப்படி இருக்கும் பாருங்க, அவ்வளோ வருமானம் அவ்வளோ வேலை வாய்ப்பு இருந்து கூட அவங்களுக்கு வந்து இந்த ரிசர்வேஷனில் வந்து அவங்களுக்கு எல்லாருக்கும் போயிடுது. இவங்களுக்கு பாக்கியில் வந்து காம்படிஷனில் இவங்களால போக முடியல. இதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா 10 வருஷத்தில் வந்து யார் என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, 10 வருஷத்தில் வந்து வேர்ல்டு பேங்க் வந்து என்ன சொல்லியிருக்குன்னா, 10 வருஷத்தில் வந்து தனிநபர் வருமானம் வந்து பயங்கரமாக 3 மடங்கு அதிகமாயிருக்கு. 20 இயர்ஸில் வந்து 2.5 கோடிக்கும் அதிகமான மக்கள் வந்து வறுமையிலேருந்து மீண்டிருக்கிறாங்க. அப்படி வந்து அவங்களுடைய ஆட்சியில் வந்து ஹசீனாவோட ஆட்சியில் வந்து road, bridge, factory, metro rail மாதிரி நிறைய கொண்டுருக்குறாங்க இப்படிலாம் சொல்லி எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் இவ்வளோ சொல்லி கூட இந்த இவங்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸ்க்காக வந்து எந்த இதுவும் வந்து பண்ணவே இல்லை. ஸோ இவ்வளோ நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் இவங்களுக்கு வந்து அது வந்து செய்கையில் வந்து இவங்க வந்து எதுவும் அனுபவிக்கவே இல்லை. இவங்க கஷ்டப்படுறவங்க கஷ்டத்தை. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஆட்சியில் இருக்கிறவங்க ஊழல் பண்ணுறவங்க அவங்களுக்காக தான் வந்து, ஏன்னா வந்து உங்களுக்கு ஃப்ரீடம் வந்து ஃபைட்டர்ஸ்ன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களும் வந்து அவாமி லீக்கு கட்சி இருக்குது பார்த்தீங்களா, அது இருக்கவங்க தான் ஃபுல்லாக ஃபைட் பண்ணுது. ஏன்னா அவங்க அப்பா காலத்துலேயே ஆரம்பிச்சது அந்த கட்சி, முஜிபுர் ரஹ்மான் இருக்கார்ல அவர் காலத்தில் ஆரம்பித்த கட்சி. ஸோ அதில் இருந்தவங்க தான் ஃபைட் பண்ணாங்க. அதனால் ஸோ அவங்களுக்கு ஃபேவர் பண்ணுங்கிறதுனால தான் இப்படி வந்து பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது மற்றபடி எல்லாமே கொண்டு வந்தது அவங்களுக்காக தான் சொல்லி. அதே மாதிரி ஊழலும் பயங்கரமாக நடந்திருக்குது. இதில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, முதல்ல முன்னாடி இருந்தவங்க வந்து army chief, ex police, அப்புறம் senior tax officer, recruitment officer, இது மாதிரி பல இவங்கெல்லாம் இப்பெல்லாம் பல குற்றச்சாட்டுகள் இருக்குது. ஆனால் எதுவுமே விசாரிக்கவே இல்லை. இது மாதிரி இருக்கிற சமயத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க வந்து ரிப்போர்ட்டர்ஸ்ட்ட பேசுகிறாங்க. யார்? ஷேக் ஹசீனா. அவங்க பேசுகிறப்ப நான் வந்து என்ன பண்ணுறாங்க, ஊழலுக்கு எதிராக வந்து நான் எடுக்கிறேன், இது பல வருஷமாக இருந்த ஊழல், நான் கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருக்காங்க. அவங்க எடுத்த நடவடிக்கையை பற்றி சொல்லியிருக்கிறாங்க, கேளுங்க. ஒரு சாதாரண ஒரு அசிஸ்டன்ட் பியூன் லெவலில் ஒருத்தர் இருக்கிறான், இங்கே இந்த ஆஃபீஸில் இருக்கிறான். அவன் வந்து எப்படின்னா, ஒரு சாதாரண பக்கத்தில் எங்கேயாவது சின்ன பக்கத்தில் போனால் கூட ஹெலிகாப்டர் தான் போவானாம். அதை வச்சு எப்படி இந்த வேலையில் இருக்கிறப்ப எவ்வளோன்னா கிட்டத்தட்ட 250 கோடிக்கு மேலே சம்பாரிச்சுக்கிறான் அந்த சாதாரண பியூனு. அவங்க எப்படி அவ்வளோ ரூபாய் சம்பாதிக்க முடியும்னு சொல்லி நான் விசாரணை பண்ணிட்டு இருக்கேன், பேரெல்லாம் சொல்ல, விசாரணை நடக்குது அப்படின்னு சொல்லி நடவடிக்கை எடுத்துக்கன்னு ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறாங்க. ஸோ அது மாதிரி வந்து அதே மாதிரி இவங்க கூடவே இருந்த வந்து எக்ஸ் எல்லாம் எக்ஸ் பீப்புள் தான், எக்ஸ் அஃபிஷியல்ஸ் தான் எல்லாமே. அவங்க பேரில் எல்லாம் வந்து இப்போ எல்லாம் வந்து ஊழல் நடக்குதுன்னு சொல்லி விசாரணை பண்ணுறோம் சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் வந்து அது என்ன விசாரணை நடக்குமா என்னன்னு தெரியல, அது மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி கவர்மெண்ட்ல எதனால் போகணும்னு சொல்கிறாங்க, கவர்மெண்ட் வந்து சம்பளம் சேலரி நிறையாங்க, நல்ல சம்பளம், பென்ஷன் கொடுக்குறாங்க, அந்த ஸ்கீம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதனால தான் வந்து இந்த இது கவர்மெண்ட் வேலைக்காக வந்து எல்லாரும் அவ்வளோ தூரம் போராடிட்டு இருக்காங்க. இது ஒன்று, அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இது இப்போ இதில் வந்து நம்ம இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 15,000 பேர் வந்து அங்கே இந்தியன்ஸ் இருக்கிறாங்க. எங்கே அங்கே BANGLADESHல இருக்கிறாங்க. அதில் வந்து ஒரு 8,500 பேர் வந்து ஸ்டூடெண்ட்ஸு. அவங்க ஸ்டூடெண்ட்ஸ்னால் அவங்களுக்கு வந்து தெரியும், நம்ம எம்பிபிஎஸ்லாம் ரஷ்யாவில் கஜகஸ்தான்லாம் போய் படிக்கிறாங்க. அது மாதிரி இங்கேயும் வந்து படிப்புக்காக நிறைய போயிருக்கிறாங்க. இதில் வந்து ஒரு நம்ம இந்தியன் எம்பசி வந்து ஹெல்ப் பண்ணி அவங்களெல்லாம் வந்து உள்ளாரே பத்திரமா இருங்க, நம்ம கூட்டிகிட்டு வர சொல்கிறாங்க. ஒரு 800 பேர் போல் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நடந்து அப்படியே மேகாலயா நாகாலாந்து வழியாக அப்படியே அந்த பக்கமாக வந்து நம்ம இந்தியாவுக்குள்ள வந்துட்டாங்க. பாக்கியெல்லாம் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் கூட என்ன பண்ணுறாங்க, ஃபோன் நம்பர்லாம் கொடுத்து இதை வந்து இவங்க ரிலேட்டிவ்ஸ்லாம் இருந்தாங்கன்னா அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி யார் என்ன டீட்டெயில்ஸ் பண்ணினா நாங்கள் பத்திரமா கூட்டிகிட்டு வரோம் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. இது மாதிரி போயிட்டுருக்குங்க. இப்போ வந்து எப்படின்னா அவ்வளோ ரகலையாக நடந்துட்டுருக்கு. என்ன ஆக போகுது என்னன்னு தெரியல. இப்படி தாங்க போயிட்டுருக்கு. அப்புறம் ஏஷியன் டெவலப்மெண்ட் பேங்க் வந்து என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, 2022ல வந்து 18.7 வந்து 7% வந்து வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. 6% வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, டெய்லி வந்து வேஜஸ் வந்து சம்பளம் வந்து ஒரு $2 கிட்ட தான் வாங்குறாங்க. அது மாதிரி அவ்வளோ ரொம்ப வந்து பாவர்ட்டி இருக்குமா சொல்கிறாங்க. ஸோ இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க அந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் கேஸ் போடுறது என்ன சொல்கிறாங்கன்னா, சுப்ரீம் கோர்ட்டில் எங்களுக்கு வந்து அந்த டிசேபிள்டு பர்சனுக்கும் அந்த ரொம்ப சிறுபான்மையர்னு சொல்லுவாங்கல்ல, மற்ற ரிலீஜன்லாம் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கும் சேர்த்து மட்டும் கொடுத்துட்டு மற்றெல்லாம் பொதுவாக வச்சிடணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இது இவ்வளோ பிரச்சனை நடந்தனால அப்படியே ஸ்டே பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து இந்த 30% எதுவும் கிடையாது. ஆகஸ்ட் 7 தான் திருப்பி வந்து ஹியரிங் வருது. அது வரைக்கும் வந்து எந்த இதுவுமே வேண்டாம் சொல்லிட்டு வேணா ஒரு 5% வேணா அலாட்மெண்ட் பண்ணிக்கங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க அவங்க. மற்றபடி நிறுத்தி வச்சுட்டாங்க சுப்ரீம் கோர்ட்டு. ஸோ இவங்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப அமைதியாக தான் போயிட்டு இருந்தாங்க. அழகாக ப்ரொட்டஸ்ட் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. ஏன்னா 2018ல் கூட அப்படி தான் நடந்தது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா, இவங்க இந்த மாணவர் அணின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த சத்ரா லீக்னு சொல்கிறாங்கல்ல, அவங்க சத்ரா லீக்கும் இந்த போலீஸ் இவங்களாம் தான் போயிட்டு, நான் 2 வாரமாக ஒழுங்காக தான் நடந்துட்டு இருந்தது. இவங்க போய் தான் கலவரம் பண்ணி இது பண்ணி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ இப்படி தான் நடந்துட்டு இருக்குது. இப்போ நம்ம இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ், தமிழ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பத்திரமா வந்துட்டு இருக்கிறாங்க. கூடி கவர்மெண்ட் வந்து அவன் எம்பசி போய் பார்த்து பேசி எல்லாத்தையும் பத்திரமா கூப்பிட்டு வந்துடுறாங்க. இப்போ அங்கே இருக்கிறவங்க பாவம் என்ன ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருக்கிறாங்க, அவங்களோட நிலைமை என்னன்னு தெரியல, எப்படி ஆக போகுதுன்னு தெரியல. பாருங்க, ஒரு கவர்மெண்ட்ல வந்து இந்த ஊழல் நடந்து இது மாதிரி வந்து பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து எவ்வளோ மாணவர்கள்லாம் பாதிக்கப்படுறாங்கன்னு பாருங்க. இது எப்படி போக போகுதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு நம்ம பார்ப்போம். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you.